என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மிகப்பெரிய சந்தோஷ செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். இந்த சந்தோஷமானது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை அனைத்தையும் விலக்கி ஒவ்வொரு தருணமும் நீ மரண வழிகளை அனுபவித்திருந்தாயா, அது இப்பொழுதில் இருந்து விடுபடச் செய்ய போகிறது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை முழுவதுமாக கேட்டு நீ ஒரு முறை செய்துவிட்டால் போதும் என் தங்க பிள்ளையே. நிச்சயமாக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்குள் இருக்கக்கூடிய செய்வினை பிரச்சனையாக இருக்கட்டும், பண பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தீர்வு வழங்கப் போகிறேன். அதற்காக நீ செய்ய வேண்டிய விஷயம், இந்த பதிவினை கேட்ட பிறகு, ஒருவருக்கு பகிர்ந்த பிறகு இந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ கடைபிடித்தால் போதுமானது. ஒவ்வொரு மாற்றமும் உடனுக்குடன் நிகழ்ந்து உள்ளத்தை ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நீ கேட்ட மாதிரி ஒவ்வொரு வேண்டுதலையும் நடத்தி கொடுப்பேன். ஆனால் ஒரு நிபந்தனை, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் பொழுது கண்ணீர் வடிக்காமல் முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் நீ கண்ணீர் வடிப்பதற்காக உன்னை காண நான் வரவில்லை. உன் கண்ணீரை துடைப்பதற்காகவே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தேடி வந்து சில விஷயங்களை சொல்லி உனக்கு தைரியங்களை கொடுத்து மிகப்பெரிய பிரச்சனையில் இருந்து விடுபடச் செய்து ஒவ்வொரு தருணமும் உன்னை பாதுகாப்பதற்கே இந்த தாய் அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அருள்வாக்கை தவிர நீ அழ வேண்டும் என்பதற்காக நான் அருள்வாக்கை கொடுக்கவில்லை. ஒவ்வொரு நேரங்களும் உனக்கு பல கஷ்டங்கள் அதிகரிக்கிறது. மற்றவர்கள் உன்னை தேவையில்லாத வீண் பழியை போட்டு நீ அதை செய்து விட்டாய், இதை செய்து விட்டாய் என்று குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். தங்க பிள்ளையே, நீ குற்றத்தை பார்த்தால் நிச்சயமாக முன்னேற முடியாது. அவர்கள் பேசுபவர்கள் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நான் சொல்வதை முழுமையாக கேள். போல் சிலர் வாழ்க்கையில் புதியதாக வந்த பிறகு இது எல்லாம் இப்படிதான் இருக்கும் என்று அவர்கள் தவறான பாதையில் செல்ல துணிந்து விட்டார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை ஒருவரையே நேசித்து ஒருவர் மீது அன்பு கொண்டு ஒருவருக்காக வாழ வேண்டும் என்று நினைத்தது. ஆனால் ஒரு சில நாட்களாக அவர்களுடைய செயலானது அதிகமாக கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் என் தங்க பிள்ளை நிம்மதியாக உறங்க முடியாமல் உண்ண முடியாமல் அழுது கொண்டிருக்கிறது. சரியாக வேலை செய்ய முடியாமல் அடிக்கடி உடல் உபாதைகள் இதை நினைத்து நினைத்து அதிகமாகவே என் தங்க பிள்ளைக்கு ஏற்படுகிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேள். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயங்களும் சிலருக்கு மாற்றம் வரும். ஒரு சில விஷயங்கள் துரோகம், ஏமாற்றம், கஷ்டம் என வரும்பொழுது அந்த நேரத்தில் உடைந்து விடக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? அதைவிட வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் எண்ணி உன் வாழ்க்கையில் 24 மணி நேரத்தில் கூட இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அதிசயத்தை நிகழ்த்துவேன். ஆனால் இந்த அன்னை இருக்கும் பொழுது நான் அனாதையாகிவிட்டேன், எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, இருந்த உறவு கூட இப்படி போலியாகிவிட்டதே, என் வாழ்க்கையில் நான் இன்னும் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் என் தங்கப்பிள்ளையின் எண்ணோட்டத்தில் ஆழமாக பதிந்திருக்கிறது. ஏன் தங்கப்பிள்ளையே இப்படியெல்லாம் நினைக்கிறாய்? இந்த அன்னை இருக்கும் பொழுது நீ இப்படி நினைப்பது தவறல்லவா? இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒவ்வொரு நேரமும் என் தங்கப்பிள்ளை இப்படி ஏமாந்து விட்டதே என்று கொந்தளித்திருக்கிறேன். ஆனால் சரியான நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். சிறப்பாக செய்தவர்களுக்கு சிறப்பாக செய்வதற்கு எனக்கு தெரியாதா என் தங்க பிள்ளையே? இன்று இந்த பதிவில் கூட என் தங்க பிள்ளையின் ஆறுதலை தேடி இந்த அன்னை ஓடி வந்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? என் தங்க பிள்ளை எவருக்கும் கெடுதல் செய்யவில்லை, எவருக்கும் துரோகம் செய்யவில்லை. ஒவ்வொரு நேரமும் அன்னையே எனக்கு உதவுங்கள், அன்னையே எனக்கு எந்த வகையிலாவது இந்த விஷயத்தை தீர்த்து வைத்து விட மாட்டீர்களா, அன்னையே உயிர் போகக்கூடிய நிலைமையில் நான் இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய வரமாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. அதனால்தான் நான் உன்னோடு இருக்கிறேன், உன் இல்லத்தில் வாசம் செய்ய போகிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயை வா தாயே என்று நீ அழைத்தால் உயிரோடு உன் முன்னே உனக்காக பிள்ளை போல காட்சி கொடுத்து பல பிரச்சனைகளை சரி செய்து உன்னுடைய முகத்தில் சிரிப்பை பார்க்க இந்த தாய் கடுகளவு கூட சிந்திக்காமல் நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன் என் தங்க பிள்ளையே. ஆனால் இன்னும் நீ என்னை கூப்பிடவில்லையே. நானும் நீ கூப்பிடுவாய் கூப்பிடுவாய் என்று காத்து கொண்டிருக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடிவா தேடிவா என்று நான் சொல்லிவிட்டேன். ஆனாலும் என் தங்க பிள்ளையானது இன்னும் என்னை கூப்பிடவில்லை, என்னை காண வரவில்லை. நான் காத்து கொண்டிருக்கிறேன் உன் கஷ்டங்களை தீர்ப்பதற்கு. ஆனால் என் தங்க பிள்ளையே, மனம் நொந்து கொண்டு வீட்டில் இருந்தபடியே என் பிரச்சனைகளை சரி செய்ய வரமாட்டீர்களா என்று அழுகிறாய். ஆனால் உன் வீட்டில் பல செய்வனைகள் இருக்கிறது, பல சூழ்ச்சிகளால் நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் உனக்கு சரி செய்து கொடுக்க உன் இல்லத்தை விட்டு முதலில் என் இல்லத்திற்கு நீ ஓடி வர வேண்டும். இந்த என்னுடைய இல்லத்தில் உன்னுடைய செய்வினைகளை அழித்து உன்னுடைய பிரச்சனைகளை சரி செய்து உன் கஷ்டத்தையிலிருந்து உன்னை விடுபடச் செய்து பிறகு உன் இல்லத்திற்கு இந்த தாய் உன்னை தேடி வருவேன். ஆம் என் தங்க பிள்ளையே, என் இல்லத்தில் மகாலட்சுமி சொரூபமாக வரம் தரும் வாராகியாக செங்கல்பட்டு வையாவூரில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மகாலட்சுமி சொரூபமாக அமர்ந்திருக்கிறேன். என் இல்லத்தை தேடி வரும்பொழுது கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துரோகங்கள் அனைத்துமே உன்னை விட்டு துரத்தி துரத்தி அடித்து இந்த தாயை இல்லத்திற்கு அழைத்து செல்லும் பொழுது அனைத்து பிரச்சனைகள் இருந்து விடுபடச் செய்து நல்லது எது, கெட்டது எது, யார் எதை செய்கிறார்கள், யார் எதையெல்லாம் செய்து உன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், எவரெல்லாம் உனக்கு துரோகத்தை செய்து இப்பொழுது நீ கண்ணீர் என்ற கடலில் தத்தளித்திருக்கிறார்கள் என்று அனைவரையும் புரிய வைத்து தெரிய வைத்து அவர்களெல்லாம் உன்னை விட்டு விலக்க வைத்து இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நல்ல விஷயம் எது, கெட்ட விஷயம் எது, நல்லது எது, நல்ல விஷயங்களை எப்படி கொடுக்க வேண்டும், அதை எப்படி கையாள வேண்டும் என்ற அனைத்து விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையாக உனக்கு தாயாக இருந்து, தந்தையாக இருந்து, நண்பராக இருந்து, உற்றார் உறவினராக இருந்து அனைத்தையும் புரிய வைத்து செயல்பட வைத்து உன்னை சிறப்பாக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என் கண் முன்னே உன்னை சந்தோஷமாக வாழ வைத்த பிறகுதான் உன் இல்லத்தில் இருந்து வெளிவருவேன். என்ன என் தங்க பிள்ளையே, நான் இன்னும் சொல்வதை நீ நம்பவில்லையா? உன்னை தேடி இந்த தாய் தினமும் வந்து கொண்டிருக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளை எப்பொழுது என் திருத்தலத்தை தேடி வரும் என்று இந்த தாய் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். கண்ணிமைக்கும் நேரத்தில் கனப்பொழுதில் உன் இல்லத்தை தேடி நான் வர தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னை எப்பொழுது நீ தேடி வருகிறாயோ அப்பொழுதுதான் நான் வர வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்திருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? நான் வைக்கக்கூடிய பரீட்சையில் நீ தேர்வு செய்ய வேண்டும். அப்பொழுது அந்த தேர்வுக்கான முறையில் நீ ஜெயித்து விட்டால் நீ நினைத்த அனைத்து விஷயத்தையும் எண்ணி 12 நாட்களில் நான் நடத்தி கொடுக்கிறேன். இதனால் தான் என்னை முதலில் உன்னை தேடி வர சொல்லுகிறேன். முதலில் என் மீது உனக்கு நம்பிக்கை வந்தால்தானே என்னை தேடி நீ வருகிறாய். உன்னுடைய நம்பிக்கையில் நீயே ஜெயித்த பிறகு என்னை உன் இல்லத்திற்கு கூட்டி செல்லும் பொழுது உன்னுடைய வேண்டுதலையும் நான் ஜெயிக்க வைக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. அதற்காக தான் என்னை தேடி வா தங்க பிள்ளையே, ஓடோடி வந்து இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்தில் 12 நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது உன்னுடைய தீராத கடன் பிரச்சனை, தீராத சொத்து பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகள் பிரச்சனை, அதே போல் தொழில் வியாபாரம் அனைத்து பிரச்சனை எதுவாயினும் என் தங்க பிள்ளைக்கு எண்ணி 12 நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுக்கிறேன். இது பல தங்க பிள்ளைகள் வாங்கி சாட்சியாக நின்று சபதங்கள் எடுத்து ஒவ்வொரு நேரமும் சந்தோஷமாக வாழ்ந்து உன் கண் முன்னே சாட்சியாக நிற்க வைத்திருக்கிறேன். இன்னும் என் தங்க பிள்ளைக்கு பல அற்புதங்களையும் வேண்டுதல்களையும் நடத்தி கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ செய்ய வேண்டிய விஷயம் என்னை தேடி ஓடோடி வந்து இந்த நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் வழிபாடு செய். 12 நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும் என் தங்க பிள்ளையே.
எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு செய்தி சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, நாணயம் ஆன்லைன்ல கிடைக்காதா அப்படின்னு நிறைய தங்க பிள்ளைகள் வந்து கஷ்டப்பட்டு இருந்தீங்க. அதுவும் கர்ப்பிணி லேடிஸ், அதே மாதிரி வயசானவங்க, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், இவங்க எல்லாம் வந்து நான் எப்படி கோவிலை தேடி வருவேன், எங்களுக்காக ஆன்லைன்ல காயின் கொடுப்பீங்களா அப்படின்னு நிறைய தங்க பிள்ளைகள் கேட்டீங்க. அம்பாளுக்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சு உங்களுக்காக வந்து 3 மாதத்துக்கு எல்லா தங்க பிள்ளைகளுமே வந்து ஆன்லைன் மூலியமா காயின் கிடைக்க போகுது. இந்த நம்பரை வந்து பயன்படுத்தி நீங்க ஆர்டர் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு விஷயங்களும் அம்பாள் 12 நாட்கள்ல அற்புதம் செய்யறாங்க. பண பிரச்சனையா இருக்கட்டும், கடன் பிரச்சனையா இருக்கட்டும், உறவு பிரச்சனையா இருக்கட்டும், செய்வின பிரச்சனையா இருக்கட்டும், தீராத நோய் பிரச்சனையை கூட நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் நடத்தி கொடுக்குறாங்க. அதனால இந்த 3 மாசம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க தங்க பிள்ளைகளா. இது உங்களுக்கு அற்புதமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து இந்த பதிவை மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க.
நான் விழுப்புரத்துலேருந்து வரேன். நான் அம்மா வாராகி வரம் தரும் வாராகி அம்மா ஆலயத்துக்கு வந்துட்டு போனேன். வந்துட்டு நான் ஒரு வேலை இல்லாமல் இருந்தேன். நான் அப்போ வந்து வீட்டிலேருந்தே எழுதி அம்பாள்கிட்ட இந்த மாதிரி எழுதி எடுத்துகிட்டு வந்தேன். எழுதி சூரத்தில் கட்டிட்டு போனேன். கட்டிட்டு 1 ஹவர்லேயே எனக்கு வந்து ஃபோன் கால் வந்து எனக்கு வேலை ஓகேன்னு சொன்னாங்க. 24 ஹவர்ஸில் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. காயின் வாங்கினேன். காயின் வாங்கி எனக்கு அம்பா எனக்கு வேலையும் கொடுத்துட்டாங்க. நான் மக்களுக்காக கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன்.
உங்க பேர் சார்?
என் பேர் நாத்திகன்.
நாத்திகன். எங்கிருந்து சார் வரீங்க?
சிங்கப்பூர்லேருந்து வரேன்.
சிங்கப்பூர்ல இருந்து வரீங்க. காயின் வாங்கி எத்தனை நாள்ல உங்களுக்கு வேண்டுதல் நடந்தது?
5 நாள்ல ஆயிடுச்சு.
5 டேஸ். என்னென்ன நடத்தி கொடுத்தாங்க அம்பாள்?
கடன் பிரச்சனை இருந்துச்சு, சொத்து பிரச்சனை இருந்துச்சு.
கடன் பிரச்சனை சரி செஞ்சு கொடுத்துருக்காங்க, சொத்து பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது
அடுத்து எங்களுக்கு செய்வன வச்சவங்க அவங்களாம் எங்களுக்கு கண்ணில் காட்டினாங்க.
செய்வனை செஞ்சவங்கள கண்ணில் காமிச்சிருக்கீங்க.
ம்.
இப்போ வந்து அம்பாளுக்கு நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கீங்க சிங்கப்பூர்ல இருந்து.
ஆமாம், ஆமாம்.
நன்றி சொல்லுங்க. எங்கிருந்துமா வரீங்க?
தாம்பரத்துலேருந்து வரேன்.
உங்க பேர் அம்மா?
ஹேமமாலினி என் பேர்.
ஹேமா மாலினி. அம்பாள் நாணயம் வந்து எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தது?
எனக்கு 3 நாளில் கிடச்சிது.
3 நாள்லயே.
ஆமாம், வேலைக்காக வந்து கேட்டிருந்தேன்.
என்ன வேண்டுதல்மா? வேலைக்காக.
அப்புறம் கொஞ்சம் கடன் இதுவாக இருந்தது. அதுக்கான ப்ராப்ளம் சால்வ் ஆகிற மாதிரி எதனா இது பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
சரி.
3 நாள்லேயே எனக்கு அந்த லோனுக்கான இதுவும் கிடச்சிது.
லோன் ப்ராசஸிங்க்கும்
ஆமாம், லோன் ப்ராசஸும் ஒரு 4-5 மாதமாக எனக்கு கிடைக்காம இருந்தது. இந்த அம்மாவோட இது வாங்கினது எனக்கு லோன் இதுவும் கிடச்சிது.
லோனும் கிடைச்சது.
ஆமாம், வேலைக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டரும் வந்துடுச்சு. 3 நாளில் எனக்கு வந்துடுச்சு.
ஓகே ஓகே, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. எங்க இருந்துமா வரீங்க?
முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டைனா என்ன மாவட்டம்?
திருவாரூர் மாவட்டம்.
திருவாரூர்.
திருவாரூரா? அம்பாள் என்ன வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
திருமணம் வேண்டுதல் வச்சுருந்தோம்.
திருமணம்.
ம்.
சரி, தடையா இருந்தது
தடையாக இருந்தாலும் அம்பாள் வந்து நிறைவேற்றி 9 நாளில்.
நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. எத்தனை நாள்ல நிறைவேற்றினாங்கம்மா? 9 நாள் இல்லையா? சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நன்றி நன்றி நன்றி.
எங்கிருந்துமா வரீங்க?
மேடவாக்கத்துலேருந்து வரேன்.
மேடவாக்கத்துலேருந்து. உங்கள் பேருமா?
சிவானி.
சிவானி. அம்பாள் காயின் வந்து எத்தனை நாள் வேண்டுதல் நடத்தி கொடுத்தது?
எனக்கு ஒரு 10 நாளில்.
10 நாளில் நடத்தி கொடுத்துருச்சு. என்ன நடத்தி கொடுத்தாங்க அம்பாள்?
உறவு முறை சரி பண்ணாங்க. செய்வனம் பண்ணவங்கள வந்து கிளியர் பண்ணாங்க.
உறவு முறை சரி பண்ணாங்க, செய்வினையும் கிளியர் பண்ணாங்க.
கிளியர் பண்ணாங்க.
சரி, ஓகே. அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நன்றி சார்.
நன்றி சொல்லுங்க.
நன்றிம்மா.
உங்க பேரு?
விஜயலட்சுமி.
அம்பாள் எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
ஒரே நாள் தாங்க.
ஒரே நாள்.
ரொம்ப மனசு வருத்தத்தோடு வந்தேன்.
சரி.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன்.
சரி.
அன்றைக்கி நைட்டு வந்து காப்பாற்றி கொடுத்துட்டாங்க.
நைட்டே கனவுல வந்து காப்பாத்தி கொடுத்தாங்க. என்ன நடத்தி கொடுத்தாங்க?
ஒரு பணம் எடுக்கணும்.
சரி.
என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப மன உளைச்சல் வந்துட்டோம்.
சரி.
அடுத்த நாள் வட்டி இல்லாமல் கை மாற்ற எனக்கு 50,000 எடுத்துன்னு வீடு தேடி வந்து கொடுத்தாங்க.
ம். சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
அம்மா நன்றிம்மா தாயே.
அழக்கூடாது. நீ அழறதுக்கா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணாங்க?
அடுத்த நாள் என் பொண்ணே வந்து கடையில் சேல்ஸே இல்லைம்மான்னு சொன்னான்.
ம்.
திருநூறு வச்சுட்டு போம்மா, அந்த அம்மா நினச்சிட்டு போம்மான்னு அந்த பச்சை குங்குமம் தான் வச்சுட்டு போனாங்க.
பச்சை குங்குமம், பச்சை குங்குமம் வைக்கணும்.
தினமும் காலையில் வச்சுட்டு போனாங்க.
சரி.
ஒரு நாள் 10,000 சேல்ஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வரைக்கும் அப்படியே போயிட்டுருக்கு.
சரி, ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா
வாராகி அம்மா தாயே நன்றிம்மா. வரம் தரும் வாராகி.
இவங்க வந்து உயிர் போகிற ஸ்டேஜில் வந்திருந்தாங்க. ஏன்னா வட்டின்றது அந்த காசுன்றது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு தெரியல. இப்போ இவங்க சொன்னதுக்கப்புறம் அம்பாளுடைய அப்டேட் ஆகும். ஸோ அப்படி வந்து அழுதுகிட்டு தான் வந்து என்கிட்ட உட்காந்தாங்க. ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு மராக்கள் பண்ண முடியும்னா நம்ம அம்மாவால் பண்ண முடியுன்றது இது ஒரு சாட்சி. வரீங்க பெங்களூர்லேருந்து வரீங்க.
பெங்களூர்ல வரேங்க. ம்.
நாணயம் வாங்கி எத்தனை நாளில் அம்பாள் வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்தாங்க?
5 நாள் இல்லைம்மா.
5 நாளில்.
ம்.
என்ன நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு எனக்கு என்ன நடத்தி கொடுத்தாங்கன்னா, எனக்கு துரோகம் பண்ணவங்க, என்ன மோசம் பண்ணவங்கள காட்டி கொடுத்தாங்க.
துரோகம் பண்ணவங்கள ஏமாத்தவங்கள காட்டி கொடுத்தாங்க.
காட்டி கொடுத்தாங்க.
வேறம்மா?
வேற என்னன்னா, என் கடன் பிரச்சனை கொஞ்சம் சுமையை இறக்கி வச்சாங்க.
கடன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்தாங்க.
தீர்த்து கொடுத்தாங்க.
நன்றி சொல்ல வந்திருக்கீங்க.
நான் நன்றி சொல்ல வந்திருக்கேன்.
சரி, நன்றி சொல்லுங்க.
என் பிள்ளைக்கு பிறந்த நாளைக்கு 21 வயசு ஆகுது.
சரிம்மா.
என் குழந்தைய இட்டுக்குன்னு நான் வந்தேன் நன்றி சொல்கிறதுக்கு அம்மாவுக்கு பிறந்த நாள்.
சரி, இன்னைக்கு உங்க மகனுக்கு பிறந்த நாளா? சரி
அதுக்காக சந்தோஷமாக நான் என் குழந்தைய இட்டுக்குன்னு இங்கே வந்தேங்கம்மா.
சரி. ரொம்ப.